Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம விலங்குகளோட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். இங்க இந்த வீடியோல இவர் பைக்ல போறதுக்கு ரெடியா இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட பூனை அதுவும் அவர் கூட சேர்ந்து பைக்ல போறதுக்கு ரெடி ஆகுது. முதல்ல சீட்ல உட்கார்ந்து இருந்தது, கொஞ்ச நேரத்துல அவர் தலை மேல ஏறி ஜாலியா ஊர் சுத்துது. இங்க ஒரு சீலும் ஒரு வாத்தும் தண்ணிக்குள்ள இருக்குது. இந்த வாத்து அந்த சீலை போய் கொத்தி இருக்கு. உடனே இந்த சீல் அப்படியே மயக்கம் போட்ட மாதிரி தண்ணிக்குள்ள விழுந்திருக்கு. வாத்து கொஞ்சம் பயந்துதான் போச்சு. நம்ம எதுவுமே பண்ணாம இப்படி தொப்புன்னு கீழே விழுந்து கிடக்குதே அப்படின்னு குழப்பமாயிடுச்சு. இங்க இந்த வீட்டு பூனைக்கு ரொம்ப தான் சேட்டை. எப்படி ரெண்டு கால்ல நடந்து வருது பாருங்க. பெரிய சர்க்கஸ் வித்து தெரிஞ்ச பூனையா இருக்கும் போல. இங்க இந்த நாய் லிப்ட்ல போறதுக்காக உள்ள வந்திருக்கு. அப்படியே இன்னும் கொஞ்சம் ஆட்களும் உள்ள வந்திருக்காங்க. ஆட்களை பார்த்ததும் பயந்து ஒரு ஓரமா நின்னு இருக்கு. கரெக்டா இடம் வந்ததும் வெளியே போய் நின்னுட்டு உள்ள இருக்கிறவங்களை பார்த்து குறைக்குது. அது வரைக்கும் சத்தம் இல்லாம இருந்த நாய் வெளியே போனதும் எப்படி கெத்து கட்டுது பாருங்க. இங்க ஒரு பூனையையும் பாம்பையும் தான் பாக்குறோம். பூனை ரொம்ப ஆர்வமா அது பக்கத்துல வந்து நின்னு பார்த்துட்டே இருக்குது. ரொம்ப தைரியசாலி பூனையா இருக்கும் போல. கண் தட்டாம பார்த்துட்டு இருந்தாலும் ஒரு செகண்ட்ல ஜம்ப் பண்ணி தப்பிச்சிருக்கு. அதாவது ஆபத்து அப்படின்னு தெரிஞ்சதும் பூனை எவ்வளவு உயரத்துக்கு ஜம்ப் பண்ணுது பாருங்க. எங்க வீட்டுக்குள்ள இருக்கிற பூனை கண்ணாடியை விட்டு வெளியே வர்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கு. இந்த கதவு எங்க திறக்குது அப்படிங்கறது தெரியாததுனால மொத்த கண்ணாடியிலும் நடந்துட்டு இருக்கு. எப்படியாவது வெளியே போனோம் அப்படின்னு தலைகீழா நிக்குது. அதை இவங்க வீடியோவா எடுத்து வச்சிருக்காங்க. இங்க நம்ம ஒரு ஜூல நடந்த சம்பவத்தை தான் பாக்குறோம். இங்க கூண்டுல இருக்கிற உராங்குட்டான சீன்றதுக்கு ஏதோ முயற்சி பண்ணிருக்காங்க. கொஞ்ச நேரத்துல உராங்குட்டானுக்கு பயங்கரமா கோபம் வந்திருக்கு. இவரு கூண்டுக்கு பக்கத்திலே போய் நின்று உராங்குட்டான வம்பு இழுத்ததுனால அது திடீர்னு கூண்டுக்கு வெளியே கையை போட்டு அவரோட கையை காலை பிடிச்சு இழுக்க ஆரம்பிச்சிருக்கு. அதோட பிடியில இருந்து எப்படியாவது வெளியே வந்துடலாம் அப்படின்னு இன்னும் ரெண்டு பேர் சேர்ந்து அவரை இழுத்துருக்காங்க. ஆனா கூட இழுக்க முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உராங்குட்டான் கிட்ட இருந்து இவரை மீட்டு எடுத்திருக்கிறாங்க. இதனால கூண்டுக்குள்ள இருக்கிற விலங்குகளுக்கு பக்கத்துல போகவே கூடாது. அதே மாதிரி அதை கோபப்படுத்துற மாதிரி அதை வம்புக்கு இழுக்கவும் கூடாது. இந்த குட்டி மானிட்டர் லிசார்டுக்கு சேட்டையே பாருங்க. இதுல அந்த ஏரியாவுக்கான மேப் போட்டிருக்கிறாங்க. ரெண்டு கால்ல நின்று அந்த மேப்பை எவ்வளவு கவனமா பாக்குது பாருங்க. இது பார்த்தவங்களுக்கு சிரிப்பு தாங்கவே முடியல. அது ரொம்ப கவனமா அதை படிச்சு பார்த்துட்டு ஒரு வழியை பார்த்து போயிருக்கு. இங்க சேர்ந்து இருக்கிற ரெண்டு பூனைகளும் இப்பதான் புதுசா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிருக்கு போல. இத கீழே நின்று ஒரு கருப்பு பூனை பார்த்துட்டு இருக்கு. இதுக்கு ரொம்ப கோபம் வந்திருக்கு. புதுசா வந்த பூனைய தலையிலே நாலு தட்டு தட்டி அங்க இருந்து விரட்டி விட்டுருக்கு. இங்க இந்த ரெண்டு நாய்கள் சாப்பிடுறத பாக்குறோம். இதுல இந்த கருப்பு நாய் ரொம்ப வில்லத்தனமான நாயா இருக்கும் போல. பக்கத்துல இருக்கிற நாயை குறைச்சி துரத்தி விட்டுட்டு அதோட பிளேட்டை அப்படியே தூக்கி இந்த பக்கம் வச்சு இது சாப்பிட ஆரம்பிக்குது. என்ன ஒரு புத்திசாலித்தனம் பாருங்க. எப்படி பக்கத்துல இருக்கிற நாய்கிட்ட இருந்தே பிடுங்கி சாப்பிடுது. இது கொஞ்சம் வித்தியாசமான வில்லத்தனம் தான். இந்த நாய் இந்த பக்கம் எலி ஒண்ணு அங்கங்க நடமாடுறத பார்த்ததும் அந்த எலியை பிடிச்சு இந்த தண்ணிக்குள்ளே தள்ளி விட்டுருக்கு. நாய்க்கு சேட்டையை பாருங்க, சும்மா இருக்கிற எலியை பிடிச்சு தண்ணிக்குள்ள தள்ளுது. இங்க இந்த கருப்பு நாய்க்கு வெளியே என்ன நடக்குது அப்படிங்கறத கண்டிப்பா தெரிஞ்சுக்கணுமா. அதனால இந்த நாய்க்கு மேல ஏறி நின்னு வெளியே என்ன நடக்குது அப்படின்னு எட்டி பாக்குது. என்ன ஒரு புத்திசாலித்தனம் பாருங்க.
இங்க இந்த குரங்கு கூண்டுக்கு பக்கத்துல வந்தவரை அப்படியே இறுக்கி பிடிச்சி வச்சிருக்கு. எப்ப விடுன்னு தெரியல. ஆனா இந்த குரங்கு இவரை எவ்வளவு கவனமா உத்து பாக்குது பாருங்க. தெரியாம வந்து இந்த குரங்கு கிட்ட மாட்டிக்கிட்டாரு. இங்க இவரு ரொம்ப பாசமா அந்த குரங்குக்கு ஒரு பழத்தை கொடுத்திருக்கிறாரு. அதுவும் கவனமா வாங்கி ஒரேடியா தூக்கி வீசி இருக்கு. நல்ல வேளை நம்ம முகத்துல தூக்கி வீசாம போச்சு அப்படின்னு நினைச்சிட்டு அங்கிருந்து நகர்ந்து போயிருக்கிறாரு. இங்க மீன் தொட்டியில இருக்கிற மீன்கள் எல்லாம் நீந்துறதை விட்டுட்டு ஒரு ஓரமா வரிசையா வந்து நிக்குது. இது என்ன ரொம்ப வித்தியாசமா எல்லாம் ஒரே வரிசையில படுத்திருக்குது அப்படின்னு பார்த்தா இதெல்லாம் டிவி பாக்குறதுக்காக தான் இப்படி ஒரு வேலை பண்ணிருக்கு. டிவியில அப்ப எந்த அளவுக்கு மூழ்கி இருக்கு பாருங்க. மீன் தொட்டியே காலியா இருக்கு, மீனெல்லாம் ஒரு ஓரமா நிக்குது. அடுத்ததா ஓரளவு சேற்றுல உருள்ற எரும மாடை பார்த்திருப்போம். ஆனா கழுத்தளவு சேறு இருக்கிற இந்த இடத்துல எல்லா எரும மாடுகளும் வந்து படுத்து ஜாலியா இருக்குது. அடிக்கிற வெயிலுக்கு இந்த சேரே பரவாயில்ல, நல்லா குளுமையா இருக்குது அப்படின்னு நினைச்சிருக்கு போல. ரெண்டு கொம்பு இருக்கிறதுனாலதான் எரும மாடு இருக்கிறதே தெரியுது, இல்லைன்னா கண்டுபிடிக்கவே முடியாது. அடுத்ததான் இங்க இவரு அவரோட குட்டி நாயை கூட்டிட்டு ரோட்ல நடந்து வந்துட்டே இருக்கிறாரு. இங்க இந்த பூனைக்கு என்னதான் கோபமோ தெரியல, வேகமா ஓடி வந்து அந்த நாய்க்கிட்ட வம்புக்கு வருது. இந்த குட்டி நாய் கொஞ்சம் பதறிதான் போச்சு. இவர் அப்படியே அந்த குட்டி நாயை தூக்கிக்கிட்டாரு. அந்த நாயை இறக்கி விட சொல்லி அவர் முன்னாடியே நிக்குது. இதுவும் நாயை தூக்கிட்டு அங்கிருந்து நகர்ந்து போயிட்டாரு. இங்க இந்த எரும மாடை குளிக்கிறதுக்காக குளத்துக்குள்ள அனுப்புனா அது அங்க இருக்கிற செடிகளுக்குள்ள மறைஞ்சு விளையாடிட்டு இருக்கு. இந்த செடியெல்லாம் தண்ணிக்கு மேலதான் படர்ந்திருக்கு. அதனால தண்ணிக்குள்ள நல்ல நிழலாவும் குளிர்ச்சியாவும் இருக்கும். அதுக்காக தான் இந்த எரும மாடு அந்த செடிக்கு கீழே போகுது. இங்க முதல்ல ஒண்ணு வழி தப்பி ஊருக்குள்ள வந்திருக்கு. இதை பார்த்ததும் அந்த தெருவுல இருக்கிற எல்லா நாய்களும் ஒன்னா சேர்ந்திருக்கு. இந்த நாய்களுக்கு இது ரொம்ப புதுசா இருந்ததுனால அதையே சுத்தி சுத்தி வந்திருக்கு. இதை பார்த்ததும் அந்த ஊர்ல இருந்தவங்க வனத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் சொல்லி இந்த முதலையை கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. அது வரைக்கும் இந்த முதலையை நாய்கள் கிட்ட இருந்து காப்பாத்தி இருக்கிறாங்க. இங்க இந்த மாட்டுக்கு ரொம்ப பசியா இருக்கும் போல மரத்துல இருக்கிற இலைய பிடிச்சு சாப்பிடுறதுக்காக ரெண்டு கால்ல நிக்குது. மாடு இப்படி ரெண்டு கால்ல எழுந்து நிக்கிறத பாக்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா விலங்குகளோட இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.